கற்றாழை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். எனக்கு பிடித்த வந்து மூலிகை வந்து கற்றாழை தான். ஒரு மூலிகையை வந்து நாம ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம உடல்ல வந்து நல்ல மாற்றம் தெரியும். நூறாண்டு காலம் இளமையுடன் வாழ்றதுக்கு இந்த மூலிகை தான் வந்து சிறந்தது அப்படின்னு தேரர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சித்த மருத்துவத்துல எந்தெந்த மூலிகை பற்றிலாம் செய்யுள்ள குறிப்பு இருக்குதோ கண்டிப்பா வந்து அது நூறு சதவீதம் வந்து வேலை செய்யுங்க. அந்த மாதிரி கற்றாழை பற்றி தேரன் சொன்ன அந்த செய்யுள் குறிப்பை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வற்றா குமரி தன்னை வற்றலென உன்னினும் சீர் முற்றா குமரியென மூளுமே நற்றாங்கு திண்மையும் அல்லா தெரிய வையுமே ஆனாலும் முன்மை மிகு நூறாம் ஆயுள். இந்த செய்யுள்ள பாத்தீங்க அப்படின்னா வற்றா குமரி, குமரி அப்படிங்கிறது கற்றாழையினுடைய வேறு பெயர். இந்த கற்றாழை வந்து கரெக்டான வற்றல் மாதிரி செஞ்சோ இல்ல பாகம் நல்ல ஒரு பாவனைப்படுத்தி நம்ம செஞ்சு நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறு ஆண்டு காலம் வந்து இளமையுடன் வாழலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த செய்யுள் வந்து ஒரு மிகச்சிறந்த வந்து ஒரு ப்ரூஃப்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து தேரன் வந்து சொல்லியிருக்காரு. அவர் எந்தெந்த இதுல செய்யுள்ல வந்து சொல்லியிருக்காரோ அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து ரிசல்ட் இருக்குங்க. அதனால கண்டிப்பா கற்றாழை வந்து தினசரி வந்து வெறும் வயிற்றுல என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் சொல்லக்கூடியது ஒரு சிறு இந்த அளவுக்கு வந்து நீங்க ஒரு பங்கு நீங்க அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணீர்ல நீங்க டேப்லெட் முழுங்குற மாதிரி நீங்க விழுங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கை உள்ளங்கையில வந்து வேர்த்து வேர்த்து போயிடும். அது மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து ரொம்ப வந்து பெயின்ஃபுல்லா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து மேக்சிமம் வந்து ரொம்ப சிவியர் கிராம்பிங் பெயின் இருக்கும், ரொம்ப வேர்த்து போகும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாமிட்டிங் கூட இருக்கும், லூஸ் மோஷன் ஆகும். இந்த மாதிரியான மென்சஸ் டைம்ல வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலம் வந்து நான் சொன்ன மாதிரி கற்றாழை ஜெல்லை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தேரன் சொன்னது செய்யுள்ள இருக்கக்கூடிய குறிப்புகள் அத்தனையுமே வந்து ரொம்ப வந்து உறுதியாக வந்து நமக்கு வேலை செய்யக்கூடிய மூலிகை இந்த கற்றாழை குமரி. பெண்களுக்கு மிகச்சிறந்த மூலிகை, வீட்டில் நாம கண்டிப்பாக வச்சுக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் படுறதுனால தோல்லெல்லாம் வந்து கருமை நிறமாக அங்கங்கே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்கின் டேன் ஆயிருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த aloevera ஜெல்லை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் குளிக்க வச்சிங்க அப்படின்னாவே அந்த நல்ல அந்த டேன்ல ஆனதெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் நல்லா பார்ப்பீங்க. ஏன்னா கடையில் விற்கக்கூடிய அந்த aloevera ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆலோவேரால இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மக்களே.